மட்டன் கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா அவுட் சைடில் வந்து க்ரன்ச்சியாக இருக்கணும், உள்ளே வந்து எப்படி இருக்குது பாருங்கள். மட்டன் டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்றதை நான் சொல்கிறேன். பாருங்கள், அதை பிக்கும் போதே எப்படி சூடு பறக்குதுன்னு, டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி டேஸ்ட் இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். 200 கிராம்ஸ் வேக வச்ச மட்டன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து உப்பு போட்டு சாட்டட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதுதான் வந்து மெயின் மசாலா. என்னென்னா வந்து சின்ன வெங்காயமாக இருந்தால் ஓகே, இல்லாட்டினா அரை வெங்காயம், தேங்காய் ஒரு 4-5 புல்லு கொஞ்சமாக, அப்புறமா வந்து பச்சை மிளகா, சோம்பு, பட்டை, உடச்சக்கடலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நல்லா சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி அதை வந்து வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா எண்ணெய் சூடானோன்னே அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா, ஆல்ரெடி வந்து மட்டன் நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம். அதனால் வந்து அந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து பச்சை வாசனை போகணும். அதுவும் இல்லாமல் நல்லா கோலா வந்து நல்லா ஒரு ரோஸ்ட்டாக கிறிஸ்பியாக வரத்துக்காக நல்லா வந்து நம்ம பொரித்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அழகாக நம்ம பொரித்து எடுத்துட்டோமா. அவ்வளோதாங்க, நம்மளோட மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து பிளேட்டிங் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்களேன். பார்க்கவும் இல்லைங்க, சாப்பிடவும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. பாருங்கள், உள்ளே வந்து அவ்வளோ சூப்பராக ஸ்டஃபிங்ஸ்லாம் கரெக்டாக இருந்துச்சு. பாருங்கள், சூடு ஆவி அப்படி பறக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம ஃபுட்டி கிச்சன் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.